ஸ்ரீ கூத்தாண்டவர் திருவிழா kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் கூவாகம் ஸ்ரீ கூத்தாண்டவர் கோவில் திருவிழா என்றாலே பெரும்பாலானோருக்கு இதழோரத்தில் ஒரு சின்ன புன்னகை வருவது தவிர்க்க முடியாததுதான். காரணம், இது திருநங்கைகளுக்கான ஒரு திருவிழா என்ற எண்ணம் நம் மனதில் உண்டு. ஆனால் அது மட்டுமே உண்மையில்லை. அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட அரவானின் அர்ப்பணிப்பு, இயற்கை பிழையால் ஏற்பட்ட மூன்றாம் பாலினத்தின் மேன்மையை கிருஷ்ணனின் அம்சம் உலகிற்கு தெரிவிக்கவும், அதற்கு அப்பாற்பட்டு சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தியும் நடைபெறும் ஒரு உன்னத விழாவாகவும் இருக்கிறது என்றால் அது மிகையல்ல. எப்படி என்பதை ஒவ்வொன்றாக விரிவாக பார்க்கலாம். அரவான் களப்பலியும் திருவிழாவும். மகாபாரத குருஷேத்திர போர் துவங்கும் முன் மரபுப்படி காளிதேவிக்கு களப்பலி கொடுக்க ஆள் தேடிய போது சிக்கியவன்தான் அரவான். சாஸ்திர முறைப்படி எந்த குறையுமில்லாத சாமுத்ரிகா லட்சணத்துடன் கூடிய ஒரு போர் வீரனை பலி கொடுப்பதுதான் விதி. அந்த விதிப்படி அத்தனை பொருத்தங்களும் பெற்ற மூவரில் ஒருவர்தான் அரவான். மற்ற இருவர் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் தான். அவ்விருவரும் போரின் முக்கிய புள்ளிகள் என்பதால் அவர்களை பலி கொடுக்க முடியாது. அர்ஜுனன் காட்டிற்கு சென்றபோது வேடுவ பெண்ணான நாக இளவரசி உலுப்பியின் அழகில் மயங்கி கர்ப்பமாகி பிறந்தவன்தான் அரவான். பாண்டவர்களுக்காக போராட வேண்டும் என்ற வேட்கையில் வளர்ந்த போர் வீரனான அரவானை கிருஷ்ணன் தன் சாதுர்த்தியமான பேச்சால் களப்பலிக்கு சம்மதிக்க வைக்கிறார். அரவானும் மூன்று கோரிக்கைகளை வைத்தபடியே சம்மதிக்கிறான். அதன்படி ஒரு நாளாவது தான் திருமணம் செய்து தாம்பத்திய வாழ்க்கை வாழ்ந்து அதன் பின் தன்னை பலி கொடுக்க வேண்டும் என்பதே முதல் கோரிக்கை. இந்த கோரிக்கைக்கு வேந்தர் குலம் முதல் வேடுவர் குலம் வரை எந்த பெண்ணும் ஒரே நாளில் விதவையாக சம்மதிக்கவில்லை. வேறு வழியின்றி கிருஷ்ணரே மோகினி என்ற பெண்ணாக மாறி அரவானுக்கு மனைவியாக வாழ்ந்து அரவான் களப்பலிக்கு பின் ஒப்பாரி வைத்து விதவை கோலமும் பூண்டார். எனவேதான் இயற்கை இடர்பாட்டால் ஆணிலிருந்து பெண்ணாக மாறிய திருநங்கைகளும் கிருஷ்ணரின் அம்சமாகி அரவானை கணவனாக ஏற்று இத்திருநாளில் மணக்கோலமும் பின் விதவை கோலமும் பூண்டு ஒப்பாரி வைக்கிறார்கள். அரவானின் இரண்டாவது கோரிக்கையின்படி களப்பலி கொடுக்கப்பட்ட பின் தன் தலை உயிர்ப்பு தன்மையுடன் திறந்த கண்களுடன் இருந்து பதினெட்டு நாள் குருஷேத்திர போரின் நிகழ்வுகளை முழுமையாக கண்டு கேட்க வேண்டும் என்றும், மூன்றாவது கோரிக்கையாக அதே இடத்திலிருந்து கூத்தாண்டவராக தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும் என்றும் கேட்க, அந்த கோரிக்கையின் அடிப்படையிலேயே அரவான் பலியிடப்பட்ட திதியிலேயே அவரின் மனைவியாகிய அரவாணிகள் கூத்தாண்டவர் ஆலயத்தில் ஒன்று கூடி விழா நடத்தி சிறப்பிக்கின்றார்கள். அந்த குறிப்பிட்ட நாளில் உலகெங்கும் பரவியுள்ள அரவாணி திருநங்கைகள் ஒன்று கூடி கூத்தாண்டவர் அருளை பெற்று வருகிறார்கள். சித்ரா பௌர்ணமி அன்று கூத்தாண்டவராகிய அரவானை கணவனாக நினைத்துக் கொண்டு கோவில் பூசாரியின் கையால் திருநங்கைகள் அனைவரும் தாலி கட்டிக் கொள்கின்றனர். இரவு முழுவதும் தங்களது கணவனான அரவானை வாழ்த்தி பொங்கல் வைத்து கும்மி அடித்து ஆட்டமும் பாட்டமுமாக மகிழ்ச்சியாக இருக்கின்றனர். பொழுது விடிந்ததும் அரவானின் இரவு களியாட்டம் முடிவடைகிறது. நன்கு அலங்கரிக்கப்பட்ட தேரில் மரத்தாலான அரவான் சிற்பம் வைக்கப்பட்டு கூத்தாண்டவர் கோவிலில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கொலைக்களமான அமுதக்களம் கொண்டு செல்லப்படுகிறான். வடக்கே உயிர்விடப் போகும் அரவானை பார்த்து திருநங்கைகள் ஒப்பாரி வைக்கின்றனர். அரவான் தலை இறக்கப்படுகிறது. திருநங்கைகள் அனைவரும் முதல் நாள் தாங்கள் கட்டிக்கொண்ட தாலி எடுத்து பூவெடுத்து வளையல் உடைத்து பின் வெள்ளப்புடவை உடுத்தி விதவை கோலம் புரிகின்றனர். மகாபாரத போரில் அரவான் களப்பலி கொடுப்பதை நினைவுபடுத்தும் வகையில் இக்கோவிலில் சித்திரை பெருவிழாவின் பதினாறாம் நாளில் அழுகளம் நிகழ்ச்சி நடப்பதால் கூவாகம் சுற்றுவட்டார கிராம மக்கள் பதினெட்டு நாட்களுக்கு சுப நிகழ்ச்சிகளை செய்வதை தவிர்த்து விடுகின்றனர். இந்த பதினெட்டு நாள் நிகழ்வுகள் மகாபாரத போரில் அரவான் தலை துண்டிக்கப்பட்டும் போரில் இடிமுழக்கங்களை கண்டும் கேட்டுக்கொண்டிருந்ததை நினைவு கூறுவதாகவும் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவின் பல பகுதிகளில் இருந்து திருநங்கைகள் சித்திரை மாதம் பௌர்ணமிக்கு மூன்று நாட்கள் முன்பே கூவாகம் வந்து விடுகின்றனர். இந்நிகழ்வு இந்தியாவின் பல பாகங்களில் இருந்து வரும் திருநங்கைகளை ஒன்றிணைக்கும் விழாவாக அமைகிறது. திருநங்கைகள் அனைவரும் சந்திக்கவும் அவர்களது உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளவும் கலைகளை வெளிப்படுத்தும் நிகழ்வாக அமைகிறது. இந்தியா மட்டுமல்லாது இந்தோனேஷியா மற்றும் பிற நாடுகளில் நாடகம் மற்றும் பொம்மலாட்ட முறையில் இந்த வரலாறுகள் ஒவ்வொரு ஆண்டும் சித்ரா பௌர்ணமி அன்று கொண்டாடப்படுகிறது. திரௌபதி வழிபாட்டிலும் இந்த அரவான் முக்கிய இடத்தை வகிக்கிறார். சமூக நல்லிணக்கத்தை மேம்படுத்தும் விழாவாக இவ்விழா உள்ளது. மேலோட்டமாக பார்க்கையில் திருநங்கைகளின் திருவிழா போல் தோன்றினாலும் உண்மையிலேயே இது ஒரு ஏற்றத்தாழ்வை மறக்கச் செய்யும் ஒரு சமூக நல்லிணக்க பிறநாள் என்றே சொல்ல வேண்டும்.
ஆம், வேந்தனுக்கும் வேடுவருக்கும் பிறந்தவன் அல்லவா அரவான். சமூக ஒற்றுமை இருக்கத்தானே செய்யும். களபலிக்கு காளி கோவிலுக்கு திருத்தேரில் பவனி வரும் வழியெங்கும் நடக்கும் சடங்குகளில் ஜாதி பேதமின்றி அனைத்து சமூகத்தினரும் சமமாகவே பாவிக்கப்படுகிறார்கள். திருத்தேர் புறப்பாட்டிற்கு முன் தச்சு தொழில் ஆசாரியருக்கு மரியாதை செய்து அவர் கையால் அச்சாணி பூட்டப்படுவதும், நவதானிய பாலி என்ற நிகழ்வின் போது தலித்தின மக்களும் வன்னியரின மக்களும் மாலை மாற்றிக் கொள்வதும், அரவானின் பாதையடிகளை தலையில் சுமந்து வரும் ஏகாலியாருக்கு பக்தர்கள் பாத பூஜை செய்வதும் என்று ஒவ்வொரு நிலையிலும் விளிம்பு நிலை மக்களை முன்னிறுத்தி நடத்தப்படும் விழா என்பதால் இங்கு சமத்துவம் மேலோங்குவதில் ஐயமும் இல்லை. ஸ்ரீ கூத்தாண்டவர் கோவிலுக்கு வெகுஜன மக்களும் ஏதாவது வேண்டுதலை வைத்து அது நிறைவேறியவுடன் திருநங்கைகளைப் போல் தாலி கட்டி சடங்குகளை செய்து இந்நாளிலே தங்கள் நேர்த்தியை நிவர்த்தி செய்கிறார்கள். ஆக மொத்தத்தில் நாடு செழிப்படையவும் மக்கள் நலம் பெறவும் மானுடம் சிறக்கவும் கூத்தாண்டவரின் அருள் என்றென்றும் வேண்டுமென்று வேண்டி விடைபெறுகிறோம். நன்றி.